ஐரோப்பாவில மொத்தம் 44 நாடுகள் இருந்தாலும் அதுல 25க்கும் மேற்பட்ட நாடுகள் மிக கடுமையான குளிர்கால நிலையை கொண்டிருக்கின்றன. குறிப்பாக ஸ்காண்டினேவிய நாடுகள், அதாவது நார்வே, ஸ்வீடன், பின்லாந்து, அப்புறம் ஐஸ்லாந்து, பால்டிக் நாடுகள், அதாவது எஸ்டோனியா, லாட்வியா, லிதுவேனியா மற்றும் ரஷ்யாவின் மேற்கு பகுதிகள் ஆகியவை மிக குளிராக இருக்கும். மத்திய ஐரோப்பாவின் சில மலை பிரதேசங்களான ஆல்ப்ஸ் போன்ற பகுதிகளும் மிக தீவிரமான குளிரான பகுதிகள். இந்த ஐரோப்பிய நாடுகள்ல பெரும்பாலான சமயங்கள்ல சராசரி வெப்பநிலை 0 டிகிரி செல்சியஸுக்கும் கீழே தான் இருக்கும். சில மாதங்கள்ல, குறிப்பா ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்கள்ல வெப்பநிலை -20 டிகிரி அல்லது -30 டிகிரி செல்சியஸ் வர கூட குறைய வாய்ப்பு இருக்கு. இந்த கடுமையான குளிரை தாங்கிறதுக்காக அங்குள்ள வீடுகளும் கட்டிடங்களும் மிக உறுதியாகவும் கதகதப்பாகவும் கட்டப்பட்டிருக்கும். அதுக்கு கூடவே மேம்பட்ட வெப்பமூட்டு வசதிகள், அதாவது ஹீட்டிங் சிஸ்டம்ஸும் இந்த பகுதிகளில் அத்தியாவசியமா பயன்படுத்துறாங்க. குளிர்கால சமயங்கள்ல பகல் நேரம் மிக குறைவாகவும் இரவு நேரம் அதிகமாகவும் இருக்கும். சில வடதுருவ பகுதிகளில் சில மாதங்களுக்கு சூரியனே தெரியாமலும் போகலாம். அதாவது போலார் இரவாகவும் அல்லது சூரியன் மறையாமலே வெளிச்சம் கொடுக்கலாம், அதாவது நள்ளிரவு சூரியனாகவும் இருக்கும். இதனால மக்களோட அன்றாட வாழ்க்கையில குளிர சமாளிக்க பிரத்யேகமான பல அடுக்கு உடைகள், சூடான உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. ஸ்வீடனோட ஃபீகா அல்லது டேனிஷோட ஹைகே போன்ற கலாச்சாரங்கள் குளிர்காலத்தை இதமாக மாற்றக்கூடிய சில சமூக பழக்க வழக்கங்கள் ஆகும். குளிர்கால விளையாட்டுகளான ஸ்கீயிங், ஐஸ் ஸ்கேட்டிங், ஸ்னோபோர்டிங் போன்றவை இங்கு மிகவும் பிரபலம். அதே போல நார்வேயோட பனி படர்ந்த இயற்கை அழகுகள், பனி ஹோட்டல்கள் மற்றும் இரவு வானில் தோன்றக்கூடிய அரோரா போரியாலிஸ், அதாவது நார்த்தன் லைட்ஸ் போன்ற காட்சிகள் குளிர்ச்சி நாடுகளின் தனித்துவமான அடையாளங்களாகும்.
இது போல மேலும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை அறிய எங்களுடைய newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. Bye bye.